உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கூட ஒரு இடத்துல அரசமைப்பு சட்டம் மீறுகிறது என்று சொன்னால் நீங்க போய் அதை மாற்றி செய்ய வேண்டும். அந்த அந்த தைரியம் நமக்கு வேண்டும். அரசமைப்பு சட்டத்தோட இருபத்தோராவது பிரிவிலே மனித சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் இருக்கிறது. ரைட் டு லிபர்ட்டி, சுதந்திரம் எப்படி பார்க்க வேண்டும், அந்த சுதந்திரத்தை பறிப்பதற்கு முறையான சட்டம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். Except by due process of law, procedure establish by law என்று இருக்கிறது. ஆனால் நமது உச்ச நீதிமன்றம் அதை டியூ ப்ராசஸ் என்று படிக்க ஆரம்பித்திருக்கிறார். இப்போ ஒரு சிறை கைதி கை விலங்கு போடுவேன், கால் விலங்கு போடுவேன். இப்போ கூட அமெரிக்கா ட்ரம்ப் குடியரசுத் தலைவரான பிறகு அந்த குடியேற்றத்திலே ஆவணம் இல்லாத மக்களை இருந்தது ரெண்டு தடவை அமிர்தசரஸ் பஞ்சாப்ல இருக்கிற ஒரு மூலையில ஒரு விமான படை தளத்தில் இருக்கக்கூடிய அந்த விமான தரையில அமெரிக்காவுடைய விமானப்படை இந்திய குடிமகன் அவன் செய்த பிழைப்பு என்ன? திரைக்கடல் ஓடியும் திரையில் தேடுனா திரைக்கடல் ஓடி போனான். அவனை வந்து கைவிலங்கு போட்டு கொண்டு வரான். இந்த கைவிலங்கு போட்டதை பற்றி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கேட்டார், இப்படி கையும் காலையும் கட்டி ஒரு விமானப்படையில கொண்டு வராங்களே, இதை பத்தி நீங்க சொல்லலே, அது அந்த நாட்டுடைய ப்ரொசீஜர் என்று சொல்லிவிட்டார். It may be the procedure of that country. இவர் தலையிட மாட்டார், தலையிட வேண்டாம். நான் ஒரே ஒரு கேட்கிறேன், இந்தியாவிலே இதே போல் திகார் சிறையிலே சார்லஸ் சோப்ராஜ் என்பவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். என் பக்கத்து ரூம்ல ஒருத்தரை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க, அவர் அடிக்கடி கொடுமைப்படுத்துறாங்க. அந்த கடிதத்தை ஒரு வழக்காக ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கிலே ரெண்டு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்குகிறார். நீதிபதி கிருஷ்ணய்யர் அவர்கள், அவர் நம்முடைய ஐலுவோடைய பேட்ரன். இந்த ஆல் இந்தியா லாயர்ஸ் யூனியன் திறக்கும் பொழுது அந்த முதல் விழாவிற்கு அவர் நேரில் வந்து நமக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த கடிதத்தை வழக்காக ஏற்றுக்கொண்டு ரெண்டு தீர்ப்பு கொடுக்கிறார். நீங்க படிச்சு பார்க்கலாம். சுனில் பாத்ரா வர்சஸ் டெல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று ரெண்டு. முதல் தீர்ப்பிலே அந்த கைதிக்கான எல்லா விதமான நிவாரணமும் கொடுக்கிறார்கள். இரண்டாவது தீர்ப்பிலே சிறையிலே செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை பற்றி அவர்கள் அறிக்கையிலே சொல்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது பிரிவிலே சிறையிலே செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை ஆம் என்று சொல்கிறார். பின்னொரு வழக்கிலே இந்த கைவிலங்கு போடுவது தவறு, you cannot be handcuffed என்று சொல்கிறார். ஏன் தவறு என்றால் அவனுடைய சொல் நீ கைவிலங்கு போட முடியாது என்று சொல்கிறார். அப்ப ஓடி போயிட்டான். ஒரு போலீஸ் போனா நாலு போலீஸ் போடுவாங்க. அது எங்களுடைய பிரச்சனை இல்லை, மனித உரிமையை பாதுகாக்க என்பது.
அதுல சம்பந்தப்பட்டிருக்கு. எனவே நீங்க எல்லாம் எந்திரிச்சு வெளிநடப்பு பண்றதுக்கு முன்னால ஒரு சில விஷயங்களை மட்டும், ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும், அதாவது இங்க பொது சிவில் சட்டம் குறித்து ஒரு புத்தகம், சிறு நூல் ஒன்று இருக்கு. யோசிச்சு பாருங்களேன். ஒண்ணு வேணாங்க, டீ குடிக்க வந்த உடனே உடனே டீ சாப்பிடுறீங்களான்னு கேட்கிறாங்க. அல்லது நீங்களே வழக்கறிஞர்கள் சாயந்தரம் டீ குடிக்க போவீங்க. நான் ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்கிறேன், பத்து பேர் போய் பத்து டீ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை நான் பாராட்டுறேன். ஆனா பத்து தாயினுடைய கருப்பைக்குள்ளே இருந்த காலத்திலேயே தெரிந்து கொண்ட மொழி என்பதால் தாய் தானே முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, அந்த எந்த ஒரு தாயுமே ஒரு மொழியை படிக்கவில்லை என்றால் அந்த மொழி எப்படி ஒரு மனிதனுக்கு தாய்மொழியாக இருக்கும்னு கேட்கிறார். இதை சொன்னா கோவப்படுறாங்க. இல்லைங்க, அது வேத மொழி, தேவ பாஷைங்க. அதுக்கு ஐயாயிரம் கோடி ஒதுக்குறாங்க, தமிழுக்கு இருநூறு கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இப்படியா தமிழ் தான் நல்லா இருக்கையா, சமஸ்கிருதம் தாயா செத்து போச்சு, அதுக்கு தான் ஐசியூல இருக்கு, அதுக்கு தான் கொஞ்சம் கூடுதல். யாரும் அதை சாக்கடிச்சது? எந்த ஒரு மொழியின் மீதும் நமக்கு பகைமை இல்லைங்க. நேற்று ஒரு செய்தியை படிச்சேன். மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன், கோயம்புத்தூர்காரர். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மொழி பகைமை கூடாது. இப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மராட்டிய மொழியை படிக்க முடியாது. அவர் சொல்றது நூறு சதவீதம் உண்மைங்க. சொல்லிட்டு சொல்றாரு, எனவே மராட்டிய மக்கள் இந்தி மொழியின் மீது பகமை பாராட்டாதீர்கள். நாங்களுக்கு இந்திக்கு என்னங்க பிரச்சனை? ஒண்ணுமே இல்லை, விளையாட்டா சொல்லுவாங்க. ஒரு முறை அண்ணா வந்து மாநிலங்களவையில் இருக்கும் பொழுது, ஏங்க இந்தியை பார்த்து பயப்படுறீங்க, அது ஆறு மாசத்துல படிச்சுக்கலாம் அண்ணா அப்படின்னா ஒரு சக எம்பி. அதுக்கு அண்ணா சொன்னாரா, ஆமா ஆறு மாசத்துக்கு மேல படிக்கிறது என்ன இருக்குன்னு கேட்டாராம். விளையாட்டா, அது ஒரு ஒரு நகைச்சுவைன்னு எடுத்துக்கலாம்னு வைங்களேன். இதே சமஸ்கிருத மொழியின் மீது நமக்கு என்னங்க கோபம்? ஒண்ணும் இல்லையே. காளிதாசனுடைய சாகுந்தலம்லாம் அதுல தானே இருக்கு. அதுல ஒரு ஒரு மன்னன் எப்படி தமிழ் திருக்குறளே இருக்குங்க, மக்களை கசக்கி வரி வாங்குகிற ஒரு மன்னன் இரவிலே நின்று வழிப்பறி செய்கிற கல்வனுக்கு சமமானவன்கிறார் வள்ளுவன். நீங்க டோல்கேட்டை புரிஞ்சுக்க கூடாது.
அவங்க கூட அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு வச்சாங்க, ஏன் அவன் எடுக்க போறாங்க ஒன்றும் தெரியாது. இதே கருத்தை தான் என்ன சொல்றாருன்னா காளிதாசன், ஒரு மன்னன் எப்படி இருக்கணும்னா மேகம் மாதிரி இருக்கணும். மேகம் என்ன செய்யும்னா இருக்கிற கடல்ல போய் தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து இல்லாத பாலைவனத்துல மழை பெய்யும். ஒரு அரசன் என்ன செய்யணுமா, காளிதாசன் சொல்றான், இருக்கிற பணக்காரங்கிட்ட வரி போட்டு இல்லாத ஏழை மக்களுக்கு மானியம் கொடுக்கணும். அந்த வகையில் பார்த்தா நம்முடைய பிரதமரும் ஒரு மேகம் மாதிரி தாங்க. அவர் இல்லாத அதானியை கொடுக்கறதுக்காக நம்ம பாக்கெட்ல அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா இந்த மேகம் ரிவர்ஸ்ல வேலை செய்யுது. அவருடைய நெருங்கிய கூட்டாளிகளுக்கு உதவுவதற்காக நம்ம கோவணத்தை அவுத்து விட்டுருவாரு கூட தெரியுது போற போக்க பார்த்தா. அதுக்கு பேர் தான் ஜிஎஸ்டி வரி, அந்த வரி, இந்த வரி, அதெல்லாம் பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க ஒரு மொழியையே மக்கள், நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ் வந்து நம்ம தாய்மொழிங்கிறதால இல்லைங்க. இப்ப இங்க சொன்னாங்க இல்லையா, அரசியல் சாசனத்தினுடைய எட்டாவது அட்டவணையில் இருக்கிற தமிழ் உள்ளிட்ட அனைத்து மொழிகளையும் ஒன்றிய அரசினுடைய அலுவல் மொழி ஆக்குங்கள் நம்ம சொல்றோம். அதுபோல உணவு அவங்கவங்க பிடிச்சதை அவங்கவங்க சாப்பிடட்டும். இந்த சைவம் அசைவம் கூட சொல்லாதீங்க, மரக்கறி உணவு இந்த உணவுன்னு சொல்லிட்டு போறோம், மாமிச உணவு அப்படின்னு. ஆனா என்ன பிரச்சனைன்னா, தோழர் வரும்போது சொல்லிட்டு வந்தாங்க, அதாவது நிருபன் சக்கரவர்த்தின்னு திரிபுராவில இருந்து கைதாகி இங்க இருக்கிற பொழுது அவர் வந்து இங்க வந்து கடல் மீன் போடுறாங்க, எங்களுக்கு ஆக மாட்டேங்குது, ஆத்து மீன் போடுங்கன்னு கேட்டிருக்காரு ஜெயில. ஒரு மீன்லயே புண்படுமானால் அதற்கு நான் பொறுப்பேற்கவும் முடியாது. ஏன்னா மனம் புண்படுவதற்காகவே ஒரு சங்கமே வச்சிருக்கீங்க. இப்ப வாயை திறந்தே பேச முடியல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க வந்து பசுமாட்டை வந்து உங்க தாய்ன்னு சொல்லி அதை இது பண்ணாங்கன்னு சொல்லி நீ மனுஷனை அடிச்சு கொள்றீங்க, பசுமாடு உனக்கு தாய்னா காளை மாடு உனக்கு என்ன உறவுன்னு கேட்கிறாரு. நான் இப்படி கூட கேட்கலங்க. அவங்க உணவுன்னு தலையிட்டு நீங்க ஏன் உருளைக்கிழங்கு சாப்பிட்றேன்னு யாராவது கேட்கிறாங்களா? அக்பர்னு போயிடுச்சு. நான் ஏன் சொல்றேன்னா, இது என்னங்க மதச்சார்பற்ற என்பது இன்னைக்கு கூட அமைச்சர் சொல்லியிருக்கிறார், மத்திய சட்ட அமைச்சர், அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையிலிருந்து மதச்சார்பின்மை சோசலிசம் என்கிற வார்த்தையை நீக்குவதற்கான திட்டம் இப்போதைக்கு இல்லைன்னு இருக்காரு. அப்ப இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகட்டும். ஆனா இந்தியாவினுடைய பன்மைத்துவம் என்ன சொல்றேன்னா, இங்க பல மொழிகள் பேசுகிற நாடு இருக்குது. அதாங்க அழகு. இந்த முந்தா நாள் ராமேஸ்வரத்துல ஆடி அமாவாசை, ஒண்ணு மொழி கத்துக்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லைங்க. அங்க சங்கு விற்கிறக்குள்ள பதினெட்டு மொழி பேசுது. ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருது இவருக்கு கேரளாவா, கர்நாடகாவா, மகாராஷ்டிராவா, இந்தியா. அந்த அளவுக்கு அதுக்கு என்ன தொழிலோ அந்த அளவுக்கு தெரிஞ்சா போதும்ல.
இப்ப நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஹிந்தி படிங்க, சரி அதுக்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லுங்கன்னா, இங்க வர்ற பூரா வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, ஒரு ஒருத்தர் நடிகர், அவர் பேர் சொல்ல வேண்டியதில்லை, அவர் சொல்றாரு, நான் சரவண பவனுக்கு காஃபி குடிக்க போனேன், அங்க இருக்கிற சர்வருக்கு தமிழ் தெரியல, ஹிந்தி தான் தெரியுது, ஒரு நல்ல காஃபி சாப்பிட்றதுனா கூட ஹிந்தி படிக்க வேண்டியிருக்கு சொல்லிட்டு சொல்றாரு, ஹிந்தி படிச்சா தான் வேலை கிடைக்கும். ஹிந்தி படிச்ச பிள்ளைக்கு அங்கேயே அவருக்கு ஒரு நல்ல வேலையா போட்டு கொடுக்காம நம்ம ஊர்ல வந்து ஹோட்டல்ல டேபிள் துடைக்க விட்டு நம்மகிட்ட சொல்றாங்க, நீங்களும் துடைக்கிறதுனா இந்திய கட்டாயம் படிங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, எங்க வீட்டு வாசல்ல நிக்கிற அந்த காவலாளிக்கே ஹிந்தி தான் தெரியுது, என் வீட்டு நான் விளையாட்ட சொல்றது உண்டு. இந்த சினிமாவில பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் காதலிப்பாங்க. அவங்க டான்ஸ் ஆடினாலும் மரத்தை சுத்தி வந்தாலும் ஒரு நியாயம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு சம்பந்தமே இல்லாம பின்னால ஒரு நூறு பேரு குரூப் டான்ஸுங்கிற பேர்ல குதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பத்தியா அவனுக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கும். ஏன்னா நீங்க காதலிக்கிறா தனியா போய் குலைக்க வேண்டியதுதானடா. டெல்லிக்கு எவனா ஒருத்த வேலைக்கு போனா அவன் போய் படிச்சுட்டு போறான். சம்பந்தம் இல்லாம கும்மிடி புடியில இருக்கிற குதிக்க விடுறீங்க ஹிந்தி ஹிந்தின்னு. இதுல மூன்றாவது மொழி படிக்கணுமா? ஏற்கனவே தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, எதுக்கு மூன்றாவது மொழி? இதே வந்து யூபியில ஒருத்தர் தமிழ் படிக்க வாய்ப்பு கேட்டா அவர் சொல்றார், புதிய கல்விக் கொள்கையில மூன்று மொழி நாங்க எல்லாரையும் படிக்க சொல்றோங்க. இது அப்பட்டமான மோசடிங்க. பீகார்ல ஒரு பையன் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டானா சொல்லி கொடுத்துருவீங்களா? வேற வாய்ப்பே கிடையாது. நீங்க ஹோட்டல்ல போய் உட்காந்து தோழர் கூட கேட்டாங்க, இந்த வடிவேலு தோசை இல்லையா அப்படின்னு. இந்த வடிவேலு சொல்லுவார்ல, அது மாதிரிதான் அவங்க போய் உட்காந்தீங்கன்னா எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்பாங்க. அவர் என்ன சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா ஒண்ணும் இல்லை, புரோட்டா தான் இருக்கு. அது மாதிரிதான் அவங்க இந்தியாவுக்கு எந்த மொழி வேணாலும் படிக்கலாம், ஆனா ஹிந்தி சொல்லித்தர மட்டும் தான் வாத்தியாரை போட்டிருக்கோம், எனவே ஹிந்தி தான் படிக்கணும்.